மதுரை மாநகராட்சியில் ரூபாய் 200 கோடி வரி முறைகேடு புகாரில் தற்போது மேலும் 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெகநாத் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெகநாத், இந்த விவகாரத்தின் பின்னணி என்ன, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மதுரை மாநகராட்சியில் வரி வசூல் மோசடியில் சுமார் 150-லிருந்து 200 கோடி ரூபாய் வரை மோசடி செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வந்ததை அடுத்து பார்த்தீங்கன்னா, மேயரின் கணவர் பொன்வசந்த் உட்பட மாநகராட்சி வரி விதிப்பு குழு தலைவர் விஜயலட்சுமியின் கணவரும் திமுகவின் பிரமுகருமான கண்ணன், தூத்துக்குடி மாநகராட்சி உதவி ஆணையராக பணியாற்றி வந்த சுரேஷ்குமார் உட்பட முன்பு பார்த்திருந்தால் மொத்தம் 19 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். மேலும் தற்போது பார்த்திருந்தால் மதுரை மாநகராட்சியில் அதே மண்டலத்தில், குறிப்பாக மண்டலம் 3இல் கணினி உதவியாளராக பணியாற்றிய சங்கையா, மண்டல 4இல் கணினி உதவியாளராக பணியாற்றிய பிரேம்குமார், பில்லிங் செக்ஷனில் தற்காலிக ஊழியராக இருந்த லீமா ரோசி மேரி, கணினி உதவியாளராக இருந்த ராஜ்குமார் ஆகிய 4 பேரை தற்போது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது வரை பார்த்தீங்கன்னா அந்த மாநகராட்சி வரி முறைகேடில் இதுவரை 19 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில மேலும் தற்போது 4 பேர் கைது செய்யப்பட்டு மொத்தம் 23 பேர் தற்போது வரை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் இந்த வழக்கானது பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சியில் அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மதுரை மாநகராட்சி வரி வசூல் மோசடி தொடர்பாக விசாரணைக்கு சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. பின்பு விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் உத்தரவின் பேரில் மதுரை காவல் சரக டிஐஜி அபினவ்குமார் தலைமையில சிறப்பு விசாரணை குழுவானது அமைக்கப்பட்ட நிலையிலிருந்து தற்போது அடுத்தடுத்தாக அந்த கைது நடவடிக்கையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் பல முக்கிய புள்ளிகள் இதில் கைதாவார்கள் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.